வணக்கம். TNPSC கையேடு 10th ஹிஸ்ட்ரியில் சிவிக்ஸில் வந்து நம்ம ரெண்டாவது லெசன் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து நடுவண் அரசு இந்த பாடத்தில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், நாடாளுமன்றம், இது தொடர்பான விஷயங்கள், மேலும் பிரதமர், இது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்திய தலைமை வழக்கறிஞர் மற்றும் நீதித்துறை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு டாபிக் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. அது ரெண்டுத்தையும் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணிடலாம். இந்திய தலைமை வழக்கறிஞர் இவருக்கான விதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விதி 76, விதி 76. ஸோ இந்திய குடியரசுத் தலைவரால் தான் இவர் வந்து நியமனம் செய்யப்படுகிறாரு. ஓகே, வந்தாச்சு. இந்திய அரசின் சட்டப்பிரிவு 76 இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் நியமிக்க வழிவகை செய்கிறது. இவர் வந்து தான் நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி. இந்திய நாட்டின் உயர்ந்த சட்ட அதிகாரி யாருன்னா இந்திய தலைமை வழக்கறிஞர், அதாவது attorney general அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் தான் இவர். அண்ட் then இவர் வந்து குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்படுவார். உச்ச நீதிமன்ற இவர் வந்து இந்த பதவிக்கு வர்றதுக்கான தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இவர் வந்து உச்ச நீதிமன்றத்துடைய நீதிபதியை ஆகிறதுக்கு தேவையான தகுதிகளை இவர் பெற்றிருந்தால் மட்டும்தான் இந்திய தலைமை வழக்கறிஞராக ஆக முடியும். இவரை எந்த நேரத்தில் வேணாலும் குடியரசுத் தலைவர் பதவியிலிருந்து அகற்றலாம், அல்லது குடியரசுத் தலைவருக்கு பதவி விலகல் கடிதத்தை அளித்து பதவி விலகலாம். ரெண்டு வகையில் சொல்கிறாங்க. ஒன்று வந்து குடியரசுத் தலைவர் இவரை பதவி விட்டு நீக்கலாம், இல்லாட்டி இவரே, அதாவது இந்திய தலைமை வழக்கறிஞர் அவர்களே வந்துட்டு பதவி விலகல் கடிதத்தை குடியரசுத் தலைவரிடம் கொடுத்துட்டு அவங்க பதவி விலகலாம். இந்த ரெண்டு வகை தான் இவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ தற்பொழுது இருக்கும் இந்திய தலைமை வழக்கறிஞர் யார்? 14வது தலைமை வழக்கறிஞராக 2022 முதல் செயல்படுபவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வெங்கடரமணி, ஆர் வெங்கடரமணி என்ற மேல் தான் இருக்கிறாரு. ஸோ இவர் வந்து 14. அதுக்கு முன்னாடி வந்து கே கே வேணுகோபால் என்பவர் 13வதாக இந்திய தலைமை வழக்கறிஞர், அதாவது அட்டார்னி ஜெனரலாக இருந்தார். ஸோ இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும், இதுவும் ரொம்ப முக்கியமானது. முதல் தலைமை வழக்கறிஞர் ஷெடல்வாத் அப்படின்றவர் தான் முதல் தலைமை வழக்கறிஞர். ஓகே, இப்போ வந்து இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞருடைய அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகள் பார்த்தெல்லாம். இந்திய குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குறாரு. குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது கவர்மெண்ட்டுக்கு இவர் வந்து ஆலோசனை. அண்ட் then இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்கள்லையும், இந்தியாவில் எங்கே வேணாலும் எந்த கோர்ட்டில் வேணாலும் இவர் வந்து வழக்காடும் உரிமை இவருக்கு உண்டு. அதே போல் நாடாளுமன்ற இரு அவைகளின் செயல்முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கேற்கிறதுக்கும் இவருக்கு உரிமை உண்டு. ஆனால் வந்து நாடாளுமன்ற இரு அவை கூட்டத்திலோ அல்லது கூட்டுக்குழு கூட்டத்திலோ ஓட்டிங் பவர் மட்டும் கிடையாது. வாக்களிக்கும் உரிமை இன்றி உறுப்பினராக இவர் இடம்பெறுவார். அதோட அதாவது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சலுகைகளையும் சட்ட விலக்களிப்புகளையும் இவர் வந்து பெறுவாருன்னு சொல்லியிருக்காங்க. பார்லிமெண்ட் மெம்பராக்கு கிடைக்கக்கூடிய எல்லாமே உண்டு. பட் அவங்க ஓட்டு போடுற அந்த இடத்துல ஓட்டு போடுற உரிமை மட்டும் இந்திய தலைமை வழக்கறிஞருக்கு கிடையாது. ஓகே, அடுத்தபடியாக இப்போ வந்து நம்ம நீதித்துறை பற்றி பார்க்க போகிறோம். நடுவண் அரசாங்கத்தின் மூன்றாவது அங்கம் தான், அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய மூன்றாவது அங்கம் நீதித்துறை. நமக்கு வந்து சட்டத்துறை, நிர்வாகத்துறை, நீதித்துறை அப்படின்னு சொல்லிட்டு மூன்று துறைகள் இருக்குது. ஸோ அதில் மூன்றாவது துறை தான் நீதித்துறை. குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் நீதித்துறை முக்கிய பங்கு வகிக்கிறது. ஓகே, அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இப்போ நம்ம இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு உச்ச நீதிமன்றம், அதை தொடர்ந்து ஒவ்வொரு மாநிலங்கள் அப்படின்ற அடிப்படையில் இப்போ மொத்தம் 25 உயர்நீதிமன்றங்கள் உள்ளது. 1862 முதல் 2019 வரை நமக்கு ஆரம்பிக்கப்பட்ட உயர்நீதிமன்றங்கள் மொத்தம் 25 உயர்நீதிமன்றங்கள் உள்ளது. ஓகே, அந்த 25 நீதிமன்றங்கள் எது எது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதுவும் ரொம்ப அவசியமானது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன், இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய பாதுகாவலன் யாருன்னா உச்ச நீதிமன்றம். நடுவண் அரசு மாநில அரசுகளின் சட்டமன்ற நிர்வாக பிரிவுகளிலிருந்து நீதித்துறை தன்னாட்சி பெற்று விளங்குகிறது. அதாவது சட்டத்துறையிலிருந்தும் நிர்வாகத்துறையிலிருந்தும் இது வந்து தனித்தன்மையோடு விளங்குகிறது. ஒருங்கிணைந்த நீதித்துறை அப்படின்றது வந்து நாடு முழுவதும் நீதித்துறையானது ஒற்றை அதிகார படிநிலையை கொண்டுள்ளதாகும். குடிமக்களின் உரிமைகளையும் சுதந்திரத்தையும் பாதுகாப்பதில் நீதித்துறையுடைய பங்கு முக்கியமானது. இதெல்லாமே நமக்கு டிஎன்பிஎஸ்சியில் ஆல்ரெடி கேட்கப்பட்டது. இதெல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. லெசனில் லாஸ்ட்டாக இருக்குன்னு யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஓகே, உச்சநீதிமன்றம் புதுடெல்லியில் தான் இந்த உச்சநீதிமன்றம் அமைஞ்சிருக்கு. உச்சநீதிமன்றம் 1950 ஜனவரி 28ஆம் நாள் துவங்கப்பட்டது. 1950 ஜனவரி 28 தொடங்கப்பட்டது. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் இருக்கு இல்லையா, இந்த சட்டத்தின் கீழ் நிறுவப்பட்ட கூட்டாட்சி நீதிமன்றத்தை தொடர்ந்து இது வந்து உருவாக்கப்பட்டது. மேலும் உச்சநீதிமன்றத்தின் அமைப்பு அப்படின்னு பார்த்தோன்னா 1950 வந்து இந்திய அரசியலமைப்பு தொடக்கத்தில் ஒரு தலைமை நீதிபதி ப்ளஸ் 8 நீதிபதிகள் கொண்ட ஒரு அமைப்பு தான் உச்சநீதிமன்றமாக செயல்பட்டது. ஓகே, தற்பொழுது உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி உட்பட மொத்த நீதிபதிகளின் எண்ணிக்கை நீங்கள் அறிவீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, இது கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஒரு தலைமை நீதிபதியும் 32 நீதிபதிகளும் உள்ளடக்கியதாக மொத்தம் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய கவுண்ட் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 33. அதில் வந்து தலைமை நீதிபதி ஒருவரும் அடங்குவார். ஸோ இப்போது ஓகே, அதே போல் தலைமை நீதிபதியாக இருக்கிறது இப்போ யார்?
தனஞ்சயன் ஒய் சந்திரசூட் அவர்கள். தனஞ்சயன் ஒய் சந்திரசூட் அவர்கள் தான் இப்போ இருக்கிற உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி. அவரை தொடர்ந்து 33 நீதிபதிகள் இருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். ஓகே, இந்த நீதிபதிகளுடைய நியமனம், இவங்களை யார் நியமிக்கிறாங்க? இவங்களையும் குடியரசுத் தலைவர் தான் நியமிக்கிறாரு. ஸோ தலைமை நீதிபதியை நியமிப்பது யார் அப்படின்னு பார்த்தோம்னா குடியரசுத் தலைவர். எப்படி வந்து பிரதமரை வந்து நியமித்து அவருக்கு கீழே இருக்க அமைச்சர்களை பிரதமருடைய ஆலோசனையின்படி குடியரசுத் தலைவர் நியமிப்பாரோ, அதே போலவே மற்ற நீதிபதிகளை தலைமை நீதிபதியை தலைவராக கொண்ட மூத்த நீதிபதிகள் குழுவின், அதாவது கொலீஜியம் அப்படின்ற மெத்தடின்படி இவங்களுடைய ஆலோசனையுடன் குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறாரு. இதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? மற்ற நீதிபதிகளையும் குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்கிறாரு. ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியுடைய ஆலோசனையுடன் நியமிக்கிறாரு. ஓகே, இப்போ வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய தகுதி. முதல் விஷயம், அவங்க வந்து இந்திய குடிமகனாக இருக்கணும். ரெண்டாவது விஷயம், 5 வருஷம் வந்து ஹைகோர்ட்டுடைய ஜட்ஜாக இருந்திருக்கணும், அல்லது ஹைகோர்ட்டில் 10 வருஷம் வந்து அவங்க வந்து அட்வொகேட்டாக வந்து செயலாற்றிருக்கணும். இது ரெண்டுத்தில் ஏதாவது இருந்தால் தான் அவங்க வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகிறதுக்கான தகுதி பெறுவாங்க. இதற்கு அடுத்தபடியாக குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராகவும் இவர் வந்து இருக்கணும். அப்போதான் இவர் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி ஆகலாம். ஸோ அடுத்து தற்காலிக அடிப்படையில், அதாவது அட்ஹாக் பேசிக் உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்க அரசியலமைப்பு சட்டம் வழிவகை செய்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்க அட்ஹாக் மெத்தட் வந்து பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உட்பட இதர நீதிபதிகள் அவங்களுடைய அந்த ரிட்டையர்மெண்ட் ஏஜ் என்னன்னு சொல்கிறாங்கன்னா 65 வயது வரைக்கும் அவங்க பதவியில் நீட்டிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தங்கள் பதவிக்காலம் முடிவதற்கு முன்னாடியே குடியரசுத் தலைவர்கிட்ட பதவி விலகல் கடிதத்தை கொடுத்துட்டு விலகலாம். அல்லது பெருங்குற்றத்தின் மூலமாக உண்டான கண்டனத்தின் தீர்மானத்தின் மூலமாக உச்சநீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நாடாளுமன்றம் நீக்கிறதுக்கான அதிகாரம் பெற்றுள்ளது. உச்சநீதிமன்றத்துடைய நிரந்தர தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா புதுடெல்லி தான். ஆனால் குடியரசுத் தலைவருடைய இசைவின்படி இந்திய தலைமை நீதிபதியின் முடிவின்படி வேறு எந்த மாநில, இந்தியாவில் இருக்கிற மொத்தம் 28 ஸ்டேட்ஸில் எங்கே வேணாலும் இந்த அமர்வை அமைக்கலாம் அப்படின்ற ஒரு எக்ஸப்ஷனும் உண்டு. இதையும் முக்கியமாக பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். அடுத்து உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரங்கள் மற்றும் பணிகளை பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தோன்னா மொத்தம் 5 வகையான வரையறைகள் கொடுத்துருக்குறாங்க. ஒன்று வந்து தனக்கே உரிய நீதி வரையறை. ஃபஸ்ட் ஒன்று தனக்கே உரிய நீதி வரையறை. அதாவது வந்து உச்சநீதிமன்றத்துக்கு நேரடியாக வரும் வழக்குகளை வந்துட்டு தனக்கே உரிய நீதி வரையறைக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லக்கூடியது. ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோன்னா இந்திய அரசிற்கு ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையேயான சிக்கல்கள், இதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு. அடுத்ததுபடியாக இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு இடையே ஏற்படும் அந்த சிக்கல்களை தீர்க்கறதுக்காக நம்ம டைரக்டாக சுப்ரீம் கோர்ட் போகிறது. அடுத்தபடியாக அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக எழும் சிக்கல்கள் ஆகியன உச்சநீதிமன்றத்திற்கு தனக்கே உரிய நீதி வரையறைக்குட்பட்டதாகும். ஸோ நம்ம விதி 32 இருக்கு இல்லையா? ஸோ அது நமக்கு வேணும்னும் போது நம்ம சுப்ரீம் கோர்ட் போகிறோம் இல்லையா? ஸோ அதை தான் இந்த இடத்துல மீன் பண்ணுறாங்க. அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துகிற நீதி பேராணைகளை உச்சநீதிமன்றம் வழங்குகிறது. ஸோ அதுதான் இந்த இடத்துல 3 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. மேல்முறையீட்டு நீதி வரையறை, அதாவது உயர்நீதிமன்றங்களில் தொடுக்கப்பட்ட வழக்கு வந்து தோல்வியுறும் போது அதை நம்ம மேல்முறையீட்டுக்காக உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறது. உச்சநீதிமன்றமே நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம். ஸோ ஹைகோர்ட்டில் தோத்துருச்சு அப்படின்னும் போது உச்சநீதிமன்றத்துக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுவோம். சுப்ரீம் கோர்ட்டு கொடுக்குற தீர்ப்பு தான் இறுதியானது. மேலே நம்ம மேல்முறையீடு எதுவும் பண்ண முடியாது. அதை தான் இந்த இடத்துல இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம்னு சொல்கிறாங்க. மாநில உயர்நீதிமன்றங்கள் உரிமையியல், குற்றவியல், அரசியல் அமைப்பு வழக்குகள் மீதான தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்குகளை உச்சநீதிமன்றம் விசாரிக்குது. புரியுதுங்களா? ஹைகோர்ட்டில் இருக்கிற civil and criminal and then அரசியலமைப்பு கான்ஸ்டியூஷன் சம்மந்தமான வழக்குகளுக்கான தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்குகளை தான் உச்சநீதிமன்றத்துக்கு விசாரிக்கிறாங்க. அப்படிப்பட்ட வழக்குகளை தீர்க்க அரசியலமைப்பு சட்டப்படி சட்ட விளக்கம் தேவை என உயர்நீதிமன்றம் சான்றிதழ் அளித்தால் மட்டுமே அவ்வழக்குகளை உச்சநீதிமன்றத்துக்கு முன் கொண்டு செல்ல முடியும். ஆலோசனை நீதி வரையறை, இதை பொறுத்த வரைக்கும் பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான உச்சநீதிமன்றத்தின் கருத்தினை பெற அரசியலமைப்பு சட்டம் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரத்தினை வழங்குகிறது. இந்த ஆலோசனை நீதி வரையறை அப்படின்றது வந்துட்டு குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஆர்டிகல் 123, அதாவது குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்ற நீதிபதியிடம் ஆலோசனை பெறக்கூடியதாக சொல்லக்கூடியது தான் இந்த ஆலோசனை நீதி வரையறை. அடுத்தபடியாக இதர நீதி வரையறை, உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணைகள் இந்தியாவுடைய எல்லா பகுதிகளுக்கும், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் வந்து இவங்களுடைய ஆணை வந்து ஆணைக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும். உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணைக்கு இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற நீதிமன்றத்தின் பொதுவான செயல்முறைகள், வழிமுறைகள், ஒழுங்குபடுத்தும் விதிகளை உருவாக்க உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா நீதி புனராய்வு. ஒரு சட்டத்தினை அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அதாவது ஒரு சட்டத்தை வந்து கான்ஸ்டியூஷனுக்கு இது ஆப்போசிட்டாக இருக்குது என அறிவிக்கும் அதிகாரம் யார்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நீதி புனராய்வு அல்லது நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரம். ஸோ இதை தான் இந்த இடத்துல சொல்கிறாங்க. நீதி புனராய்வு அப்படின்றது என்னன்னு பார்த்தோன்னா ஒரு சட்டத்தினை கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இருக்குன்னு சொல்கிறது தான் நீதி புனராய்வு. அப்படி சொல்லக்கூடியவங்க யார்? உச்சநீதிமன்றம். பின்வரும் தனிப்பட்ட நீதிமன்ற மறு ஆய்வு அதிகாரங்களை உச்சநீதிமன்றம் பெற்றுள்ளது. நடுவண் அரசு மற்றும் மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை விசாரிக்கிறது. அடுத்தபடியாக அரசியலமைப்பு சட்டத்தில் ஏற்படும் சந்தேகங்கள், கருத்து வேற்றுமைகளை விளக்கி தெளிவுபடுத்துதல், அடிப்படை உரிமைகளை பாதுகாத்தல், மாநில சட்டமன்றங்கள் இயற்றும் சட்டங்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது அப்படின்னு அறிவிக்கும் அதிகாரம், இது எல்லாமே உச்சநீதிமன்றத்திடம் மட்டும்தான் உள்ளது. ஸோ இதுதான் இந்த 5 விஷயங்களையும் உச்சநீதிமன்றம் அதிகாரம் மற்றும் பணிகளில் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த வீடியோவில் நம்ம புக் பேக் பார்க்கலாம். Okay, thank you.